எது கூப்பிட்டீங்க அந்த வண்டியை அது புடிச்சு வச்சிருக்கீங்க இவர் யாருமா உங்களுக்கு என்ன வேணுமா என் பேரு இவர் இந்த வண்டியை ஓட்டணும்னா இந்த மாதிரி லைசென்ஸ் வாங்கணும் போடா லைசன்ஸ் வேணுமா வாங்கி வந்து குடுறா போய் அப்பதான் அதெல்லாம் பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கு தான் லைசன்ஸ் எல்லாம் குடுப்பாங்க இப்ப என்னப்பா செய்யுது இந்த வண்டியை இவரு லைசன்ஸ் எல்லாம் ஓட்டிருக்காரு இருபத்தஞ்சாயிரம் இந்த மிஷின்ல ஃபைன் போட்டுருக்கு அம்பட்டா சொன்னபடி ஏக்குறியா இந்த வண்டியை என்ன செய்வீங்களா எனக்கு தெரியாது என் பேரு மட்டும் என்கிட்ட வரணும் எனக்கு வறந்துட்டு ஈரப்புலே நடுக்குது இவங்களுக்கு இந்த வண்டி வேணாம் என் பேரு நடந்தே கூப்பிட்டு போறேன் இங்க இந்த பிரபங்கல அவங்க ஆதங்கத்தை இந்த உங்களுக்கு வயசு பத்தாது வாங்கிட்டு தான் ஓட்டணும் உங்க குடும்பத்துக்கு மிக முக்கியம் உங்க நலனுக்காக தான் தம்பி எழுதி கொடுத்துட்டு உங்க போங்க தம்பி இங்க வாங்க சொல்லுங்க உங்க கூட யார் தம்பி வந்திருக்க எனக்கு யாரும் இல்ல எங்க அப்பா செத்துட்டாரு உங்களுக்கு என்ன வேணும் உங்க வண்டிக்கு இப்ப ஃபைன் அதான் ஆன்லைல்ல பில் வேற என்ன வேணும் தம்பி சில பேர் கேட்டு திருந்துவாங்க சில பேர் பார்த்து திருந்துவாங்க சில பேர் பட்டாதான் திருந்துவாங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் உங்க வேலையை நீங்க பாருங்க வாடா போவோம் வந்துட்டாரு அட்வைஸ் பண்றதுக்கு என்னடா அப்பனே கொண்டுடா அது ஏன் பிரச்சனை வா பாத்துக்கலாம் இது வேற ரெண்டே பத்தையும் போட்ட காசு எடுக்கிறோம் ஏய் மச்சான் ஓவர் ஐட்டா பாத்துக்கிட்டே இருக்கடா யாருடா எங்கடியாவா கூட oba பேர் கேட்டு திருந்துவாங்க. சில பேர் பார்த்து திருந்துவாங்க. சில பேர் பட்டா திருந்துவாங்க சி! முதல்ல வாகனம் என்பது சாலையில் பயணம் செல்வதற்கு மட்டுமே சாகச பயணம் செய்வதற்கு அல்ல இனியும் வேண்டாம் இழப்பு மக்கள் நலன் கருதி ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை அனைவருக்கும் வணக்கம் சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு இன்னைக்கு சாலை பாதுகாப்பு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டுமே சாலை விப்பத்துல பதினெட்டாயிரம் மேல ஆளு உயிரிழந்துள்ளனர் நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே நம்ம ராமநாதபுரம்ல நூத்தி எண்பது கேஸ்ல வந்து ஹெல்மெட் போடாதனாலதான் ரோட் ஆக்சிடென்ட்ல சீட் பெல்ட் போடாம இருக்கிறது ஓவர் ஸ்பீட் பண்றதுல ஓவர் டேக் பண்றது இந்த மாதிரி நம்மளோட சின்ன சின்ன தப்புனாலதான் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்குது உங்களோட இந்த ஸ்மால் உங்களோட ஹோல் ஃபேமிலி பாதிக்கப்படும் அதே மாதிரி ஆப்போசிட்ல ஒரு ஆள் இருப்பாங்க அவங்களோட ஒரு ஃபேமிலி இருக்கும் அவங்களோட பசங்க இருப்பாங்க அவங்களெல்லாம் பாதிக்கப்படும் ரோட் சேஃப்டில நம்மளோட கேர்லெஸ்னஸ் நம்மளோட நெக்லிஜென்ஸ்னால உங்களுக்கு மட்டுமே இல்ல உங்க ஆப்போசிட்ல ரூல் யார் யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு பாதிக்கும் வரும் தயவு செய்து எல்லாருமே நம்ம ரோட்ல நீங்க வண்டி ஓட்டினீங்களா அது என்ன என்ன சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ உங்களோட சப்போர்ட்ல நம்ம டெஃபினட்டா இந்த ரோட் ஆக்சிடென்ட்ஸ் இஷ்யூ சால்வ் பண்ணலாம் ரொம்ப ரெடியூஸும் உங்களுக்காக உங்க ஃபேமிலி வீட்ல வெயிட் பண்றாங்க அது நீங்க ஓட்டிங்கனாலுமே நிறைய ஆக்சிடென்ட்ஸ் கம்மி பண்ணலாம் பிளீஸ் ரிமெம்பர் தட் யுவர் இஸ் வெயிட்டிங் ஃபார் யூ அண்ட் டிரைவ் சேஃப்லி தேங்க்யூ